அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 172வது நாளை வந்தடைந்திருக்கிறது. இந்த 172வது நாளில் பல முக்கியமான நிகழ்வுகள். நாம் 172வது நாள் என்று சொல்லும்போது சிஃபா ஹாஸ்பிட்டலில் இது 9வது நாள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு மருத்துவமனையை சுற்றி 9 நாட்கள் மிகப்பெரிய வல்லரசின் துணையோடு வல்லரசின் ஆயுதத்தோடு சண்டையிடுகிறார்கள். ஆனால் எதையும் சாதித்ததாக தெரியவில்லை. யுத்தம் வேறொரு விதத்தில் போய்கொண்டிருக்கிறது. அதை நான் நேற்றும் சொன்னேன். அல்சிஃபா மருத்துவமனையில் 31 இஸ்ரேலிய இராணுவத்தினரை மீண்டும் காயப்படுத்தியிருக்கிறார்கள் என்றொரு வரலாறு படைத்திருக்கிறார்கள் நேற்று. அதே போல் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலின் பக்கத்தில் எங்கேயும் இஸ்ரேலுடைய டாங்கிகள் வர முடியாத அளவுக்கு அவற்றை கொளுத்தி விட்டு இருக்கிறார்கள். அவற்றில் சில நின்று எரிவதை நமக்கு வீடியோ மூலம் காட்டுகிறார்கள். மொத்தத்தில் ஒரு கட்டடத்துக்குள்ளால் நோயாளிகள் இருக்கக்கூடிய இடத்தை பாதுகாப்பதற்கு நடக்கின்ற யுத்தத்தில் நோயாளிகளில் எவருமே கொலை செய்யாமல் எதிரியாகிய இஸ்ரேலிய இராணுவத்தினரை மட்டுமே கொலை செய்து அல்சிஃபா மருத்துவமனையை அவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். எங்கிருந்து கற்றார்கள் இந்த வித்தையை என்பது நம்மை மலைக்கச் செய்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மருத்துவமனையை 9 நாட்களாக போரிட்டு கொண்டே பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். எதிரி படைகளால் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் செய்ய முடிந்தது எல்லாம் அந்த நோயாளிகளை கைது செய்வதும் அவர்களில் சந்தேகப்படுபவர்களை என்று சொல்லிக்கொண்டு சில இளைஞர்களை சுட்டுத் தள்ளுவதும் தான். அவர்களும் நோயாளிகள்தான். இதை தவிர வேறு எங்கே எதையும் அந்த அல்சிஃபா மருத்துவமனையில் அவர்கள் சாதித்ததாக தெரியவில்லை. அடுத்து நார்தன் காசாவில் மீண்டும் யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரி இஸ்தக் பிரிக் சொல்கிறார், முட்டாள்கள், முதலில் நார்தன் காசாவிலிருந்து வெளியே வந்துவிட்டு திரும்ப அங்கே போய் யுத்தத்தை தொடங்குகிறார்கள். இவர்களை என்னவென்று சொல்வது? அங்கே மீண்டும் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக அதே போல் அல் ராசித் ஸ்ட்ரீட் சொல்லக்கூடிய அந்த தெருவில், இதை நீங்கள் ஒரு 60 நாட்களுக்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நார்தன் காசாவில் யுத்தம் முழு மூச்சோடு நடந்து கொண்டிருக்கும் போது இந்த தெருச்சண்டை மிக பிரபல்யமாக பேசப்பட்டது. ஆனால் ஒன்று செய்திருக்கிறார்கள். கான்யூனிஸ் பகுதியிலும் ஹமாத் என்ற அந்த சின்ன சிட்டியிலும் நகரத்திலும் அவர்கள் இருந்த கட்டடங்களில் பெரும்பாலானவற்றை இடித்திருக்கிறார்கள். அதை தவிர வேறு எதுவும் அவர்கள் அங்கே சாதித்ததாக தெரியவில்லை. இப்பொழுது மான் நியூஸ் சொல்கிறது, பாலஸ்தீன் கிரானிக்கல் என்ற பத்திரிகையும் அதை தெளிவுபடுத்துகிறது. நேற்று மட்டும் 288 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதில் 25 பேர் ரொம்ப சீரியஸான காயத்துக்கு உட்பட்டு மருத்துவமனைகளுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு. பெரும்பாலோர் ஒரு 80 பேர் இறந்து விட்டதாகவும் இந்த இரண்டு பத்திரிகைகளும் நமக்கு செய்திகளை சொல்லுகின்றன. அதன் பிறகு ஒரு முக்கியமான திருப்பம் என்னவென்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானம். அந்த தீர்மானத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாத போல நடிக்கிறது. ஹமாஸ் போராளிகள் தங்களுடைய அறிக்கைக்காக, அவர்களுடைய அறிக்கைக்காக தான் நான் காத்திருந்தேன், வரவேற்றார்களே அது எப்படி என்று அவர்கள் வரவேற்றதை ஒரு டெக்ஸ்டாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் சர்வதேச சமுதாயம் எடுத்த முயற்சிக்கு நன்றி தெரிவிக்கிறோம், குறிப்பாக அல்ஜீரியா எடுத்த முயற்சிகளுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய மார்ச் 14, 15 தந்த அந்த நிலையிலேயே நாங்கள் நிலையாக நிற்கிறோம் என்று. அது அவர்கள் ஏற்கனவே தந்ததுதான். அது குறித்து நாம் ஒரு தனியான காணொலியை வெளியிட்டிருக்கிறோம். 45 நாள், 45 நாள், 45 நாளுங்கிறத மார்ச் 14 42 நாள், 42 நாள் என்று 3 நாட்கள் குறைத்து கொண்டார்கள், அவ்வளவுதான். ஆனால் அதையெல்லாம் விட பெரிய டெவலப்மெண்ட் என்னவென்று சொன்னால், இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்தினர், அதாவது இஸ்ரேலினுடைய பிரசிடெண்ட், பிரைம் மினிஸ்டர் தான் நெதன்யாகு, பிரசிடெண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம யஹ்யா சின்வர்ட்டே நேரடியாக பேசிடுவோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, யஹ்யா சின்வருடைய தலையை கான்யூனிஸில் கொண்டு வந்து எங்களுடைய வெற்றியை நிலைநாட்டுவோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது யஹ்யா சின்வரை நாம் அப்ரோச் பண்ணலாம், ஹாஸ்டேஜஸ் விஷயத்தை அவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கத்தர் பேச்சுவார்த்தை இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்துக்கு பிறகு இஸ்ரேலுடைய முயற்சியில் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது, விரைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, யஹ்யா சின்வர்கிட்ட பேசுவோம் ஹாஸ்டேஜஸை கொண்டு வரதை பற்றி. அப்போ யஹ்யா சின்வர் என்ன இவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இருக்கிற மாதிரியும், அதுக்கு இது வரைக்கும் ஏன் கொல்லாமல் இருக்கிறாங்கன்னு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. யஹ்யா சின்வரை இவனை கனவுல கூட கண்டுக்க மாட்டான், அது வேற சமாச்சாரம். அப்போ இப்போ அவங்க என்ன விஷயத்தில் பேசுகிறாங்கன்னு சொன்னால், ரொம்ப இறங்கி வந்திருக்கு இஸ்ரேலு. அதாவது நார்தன் காசால இருந்து வந்தவங்களை எல்லாம் நம்ம ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பிலேயோ அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு பொது குழுமத்தின் பாதுகாப்பிலோ நாம் நார்தன் காசாவுக்கு, வடக்கு காசாவுக்கு கொண்டு போய் டென்ட் போட்டு குடியமர்த்தி விடலாம். ஹமாஸ் சொல்லியிருக்கு, இந்த கதையெல்லாம் வேண்டாம். அவர்கள் எந்த வீடுகளில் இருந்தார்களோ அந்த வீடுகள் இப்பொழுது இடிந்து கிடந்தால் கூட அந்த இடத்தில் தான் அவர்களை குடியேற்றுவோம். டென்ட் போட்டு குடியேற்றி வச்சுக்கிட்டு அப்புறம் அந்த டென்ட்டுக்கு மேலே பாம்பு போட்டு அழிப்பான் அங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்க இதை சொல்லியிருக்காங்க. அதில் 2,60,000 பெண்களை நாம் பத்திரமாக கொண்டு நார்தன் காசால சேர்ப்போம். இஸ்ரேலுக்கு என்ன அக்கறை பாருங்க பாலஸ்தீன பெண்கள் மீது. ஆனால் ஹமாஸ் சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அங்கே 8 லட்சம் பேர் குடியிருக்க வேண்டும். அந்த 8 லட்சம் பேரையும் அவர்கள் இடிபாடுகளோடு இருந்தாலும் அந்த அவங்கவுங்க வீடுகளில் தான் நாம் குடியமர்த்துவோம். அப்போதுதான் நீங்கள் யஹ்யா சின்வரை கனவுல பார்க்க முடியும், அவர்கிட்ட ஹாஸ்டேஜை பற்றி பேச முடியும் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ இப்போ என்னன்னா இஸ்ரேல் ரொம்ப இறங்கி வந்துட்டு, நாங்கள் ரொம்ப போய் நார்தன் காசால வெற்றி பெறுவோம்னு படையை கொண்டு போய் இப்போ அடியை வாங்கிட்டு இப்போ பேச்சுவார்த்தையில் இது நேற்று எல்லா ஊடகங்களையும் ஆக்கிரமிச்ச ஒரு இதாக இருக்கு. அப்போ ஐநா தீர்மானம் வந்து ஹமாஸுக்கும் சாதகமாக இல்லை. இஸ்ரேல் இப்போ அது அந்த தீர்மானத்துக்கெல்லாம் போகாமல் நம்ம யஹ்யா சின்வருக்கு கிட்டையே பணிந்து அவரிடத்திலே பிச்சை கேட்கலாம், ஹாஸ்டேஜஸை அதை அழைத்து செல்லப்பட்டவர்களை விட சொல்லி என்ற நிலைக்கு வந்திருக்கிறது. அடுத்து இஸ்ரேல் என்னுடைய இராணுவ ஆலோசகர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், நாம் வந்து மிலிட்டரி சுப்பீரியாரிட்டி நமக்கு இல்லை, டெக்னாலஜிக்கல் சுப்பீரியாரிட்டி நமக்கு இல்லை, அதன் பிறகு நாம் பொருளாதாரத்தையும் இழந்து விட்டோம், பாதுகாப்பையும் இழந்து விட்டோம். இதுக்கு பிறகு நெதன்யாகு என்ன இங்கே செய்ய இழக்கவில்லை என்று சண்டை போடலாம் என்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இதனிடையே பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாது நேற்று ஒரு பெரிய இதை நடத்தியிருக்காங்க. அதில் எங்கள் சார்பில் களத்தில் நிற்கக்கூடிய போராளிகள் எல்லாரும் ஹாஃபிஸுல் குரான், திருக்குரானை மனனம் செய்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது அனைவருடைய நெஞ்சத்தையும் உருக்குவதாக இருக்கிறது. அடுத்தது இந்த ஈராக்கு 2 சைட் அடிச்சிருக்கு, ஓடா அண்டு பீர் மிலிட்டரி சைட்டுன்னு 2 சைட்டை ஈராக் அடிச்சிருக்காங்க. ஏற்கனவே இல்லையாட்டுங்கிறத ஒரு இதை அடித்து அதை ஒன்றும் இல்லாமல் இஸ்ரேலுடைய இடத்தை அது ஒரு போற்றும் கூட அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி இருக்கிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா அவனுடைய செய்தியை நேற்று திறக்கும் போதே பல இஸ்ரேலிய பத்திரிகைகள் தரக்கூடிய தகவல், fire consumed everything in Avim after hit by number of missiles என்று தான் தொடங்குகின்றன.
தீ நெருப்பு அவிம் என்ற அந்த தளத்தை அப்படியே சாப்பிட்டு விட்டது. அதில் வரக்கூடிய புகை மண்டலங்கள் இன்னும் எரிந்து கொண்டே இருக்கின்றன. ஃபயர் ஃபைட்டிங், அதாவது தீயணைப்பு படைகள் அந்த தீயை அணைக்க முடியவில்லை. அங்கே வரக்கூடிய புகை மண்டலத்தையும் அவர்களால் அடக்க முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறது. இஸ்ரேல் இந்த ஆபத்தை உணர்ந்து ஒரு ரெட் அலர்ட் கொடுத்துருக்கு. அதாவது நார்தர்ன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலின் பகுதியிலே வாழக்கூடிய மக்களுக்கு அதோடு தொடர்ந்து இன்னொரு 50 மிசில்கள் தாக்குதல் நடந்திருக்கின்றன. அது மெரோன் ஏர்பேஸ் அட்டாக், அதை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அதாவது மெரோன் விமானத்தளத்தை, அதாவது போர் விமானத்தளம் தான் அது, ஆயுத விமானத்தளத்தை அடித்து நொறுக்கி விட்டார்கள். அதே போல் சோத்லா என்ற இடத்தில், அது அப்பர் கலீலியில் வருது, அந்த இடத்தில் இஸ்ரேலுடைய காலால் படை ஒன்றை அப்படியே அழித்திருக்கிறார்கள். முதல் முதலாக அவர்கள் சொல்லுகிறார்கள், the soldiers dead and wounded என்று. அதாவது இறந்தவர்களும் உண்டு, அதில் காயம்பட்டவர்களும் உண்டு. அடுத்து குலா குலா ஃபஹிர் கிலா ஹனின் பெனித் கானூன் போன்ற இடங்களிலும் ஹெர்மல் என்ற ஹனிதா என்ற செட்டில்மெண்ட்டையும் அடித்திருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேல் வந்து குண்டு போடுவது லெபனானுடைய பல வில்லேஜ்களில் போடுது, பல கிராமங்களில் போடுது. அதில் நேற்று இஸ்ரேலுடைய கிளைமு, அதையும் சொல்லுவதான் சரியாக இருக்கும். இஸ்ரேலுடைய கிளைமு, நாங்கள் ஹிஸ்புல்லாவுடைய ஒரு பெரிய ஆயுத கிட்டங்கே தகர்த்து விட்டோம், அதனால தான் இவ்வளோ கோபமாக அடிக்கிறாங்கன்னு. அவன் எப்போவுமே கோவப்படாமல் நிதானமாக தான் அடிச்சுட்டு இருக்கான். எங்கேயாவது அவர்களுக்கு இடையிலே ஏதாவது அப்பாவிகளை நீங்கள் கொலை செய்து விட்டால் உடனே ஒரு 50 மிசில மீது அடிப்பார்கள். அதே மாதிரி தான் நேற்றும் அடித்திருக்கிறார்கள். அதில் பல தளங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கு பிறகு கோலான் ஹைட்ஸ், இது ரொம்ப முக்கியத்துவம் பெற்று வருகிறது. ஹிஸ்புல்லாவும் அடிச்சிருக்கு, ஹவுத்தீஸும் அடிச்சிருக்காங்க, சிரியாவும் அடிச்சிருக்கு. கோலான் ஹைட்ஸில் இருந்த எல்லா இஸ்ரேலிய இராணுவ தளங்களும் தாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மெயின் கமாண்ட் சென்டர், அதாவது யுத்த காலத்தில் இஸ்ரேல் பயன்படுத்துகின்ற ஒரு மெயின் கமாண்ட் சென்டர், அதற்கு பெயர் எர்டான் பேரக்ஸ். அதை சுத்தமாக நேற்று அடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். செப்டின் பேரக்ஸ் என்ற இஸ்ரேலுடைய இராணுவம் தங்கியிருந்த இடத்தையும் அடித்திருக்கிறார்கள். நிச்சயமாக நேற்று 300க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் பிணமாகி இருப்பார்கள். அதே போல் சிஃபா ஃபார்ம்ஸ் நம்ம ஆரம்பத்தில் இருந்தே சொல்லிட்டு வரோம். நம்ம இந்தியாவிலிருந்து வேலைக்கு போனவங்க அங்கே தான் காயம்பட்டாங்க. அதில் ஒரு ஆள் இறக்கவும் செய்தார். அதில் இதுவரைக்கும் சிஃபா ஃபார்ம்ஸை வந்து சிஃபா ஃபார்ம்ஸ் தான் சொல்லிகிட்டு இருந்த ஹிஸ்புல்லாஹ் இப்பொழுது ஆக்குபைடு சிஃபா ஃபார்ம்ஸ் என்று லெபனானி சிஃபா ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லுது. ஏன்னா அங்கே தான் நிறைய இஸ்ரேலுக்கு இழப்புகள் வருகிறது, அங்கிருந்து தான் நிறைய குடியிருப்புகள் காலியாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எங்கள் பூமி என்று சொல்வதற்காகத்தான் அவர்கள் ஆக்குபைடு லெபனானி சிஃபா ஃபார்ம்ஸ் என்று அதை இப்பொழுது வர்ணிக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்த மாற்றத்தை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அடுத்தது சுதுல்லா இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் தங்கியிருக்கக்கூடிய சுதுல்லாங்கிற இடத்தை அவங்க தாக்கியிருக்காங்க. எல்லா இஸ்ரேலிய இராணுவத்தினரும் இறந்து போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். வழக்கம் போல அவர்கள் அந்த எண்ணிக்கையை சொல்வதில்லை, இப்பொழுதும் சொல்லவில்லை. அவர்களில் ஒரு போராளி இறந்திருக்கிறார், அவர் முக்கியமானவர் என்று அவர்களே சொல்லுகிறார்கள். ஆனாலும் அவருடைய நேற்று ஜனாசா தொழுகை மிக விமர்சையாக நடைபெற்றிருக்கிறது. ஜனாசா தொழுகை முடித்து வரும்போது எல்லோரும் நாமும் இது மாதிரி நம்மளுடைய உயிரை தந்து இந்த பாலஸ்தீன இஸ்ரேலிய இராணுவத்தை வீழ்த்துவோம், நாம் பாலஸ்தீனத்தை மீட்போம் என்று உறுதி எடுத்திருக்கிறார்கள். அடுத்தது இன்னைக்கு காலையில் சிம்ரோனியா சிலோனியா என்ற 2 மிலிட்டரி ஹெட் குவார்ட்டர்ஸை தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். அதை நம்ம ஊர் பத்திரிகை ஹிந்துஸ்தான் டைம்ஸ் போடும்போது இது இஸ்ரேலுக்கு தாக்கிய தாக்குதலின் எதிரொலியாக அவர்கள் எடுத்த கோபப்பட்டு தாக்கியது. அதில் 2 பேஸும் 3 இஸ்ரேலி செட்டில்மெண்ட்டும் காலியாகி இருக்கிறது. மொத்தத்தில் இவர்களுடைய சாதனை என்னவென்று சொன்னால் 2,53,000 பேர் அந்த நார்தன் காசா அல்லது லெபனானுடைய பார்டர், நார்தன் இஸ்ரேல் அல்லது லெபனானுடைய பார்டரில் இருந்து காலியாக்கி வந்துட்டாங்க. அதில் 98 பேர், 94,000 பேரை சொல்லாமல், 94,000 பேர் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வந்தவங்க 88,000 பேரை இஸ்ரேலு இராணுவம் ஹோட்டலில் தங்க வைப்போம் வந்துருங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிருக்காங்க. இப்போ ஹோட்டலில் தங்க வைக்கவும் இல்லை, ஏன்னா எங்கள்கிட்ட கேட்டால் பணம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அடுத்து ஹவ்தீஸ் வந்து ஒரு பயங்கரமான தாக்குதலை, 6 பயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் அமெரிக்கானுடைய கப்பல்களையும் ஆங்கில நாட்டினுடைய கப்பல்களையும் நாங்கள் தகர்த்தோம், 4 அண்டம் முத்தாக அழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறார்கள். இதை ஆம்பிரி என்ற பிரிட்டிஷ் மேரிடைம் செக்யூரிட்டி கம்பெனி, அதாவது பிரிட்டனுடைய கடல் பகுதிகளில் போகக்கூடிய கப்பல்களுடைய பாதுகாப்பை பரிமாறிக்கிற கம்பெனி அது. அந்த கம்பெனி சொல்லியிருக்கிறது, நேற்று மிகப்பெரிய அளவில் நாம் பாதிக்கப்பட்டோம். சுக்கூர் எமன் ரிட்டை என்ற ஒரு ஐலண்டை யமன் தாக்கியிருக்கு. அந்த ஐலண்டுக்கு பேர் சுக்கூர் நியர் யமன் என்பது. இந்த சுக்கூர் யமன் இதை ஏன் தாக்குறீங்கன்னு கேட்டால், இன்னைக்கு ஹவுதீஸ் சொல்லியிருக்காங்க, அங்கே ஒரு ரகசிய அமெரிக்க பேஸ் இருக்கிறதை நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சோம், அதைத்தான் நேற்று அடித்து தகர்த்தோம்னு அமெரிக்கா வெக்கி தலைகுனிய வேண்டியது இருக்கிறது. அடுத்தது காலையில், இன்னைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் அட்டாக். யார்? அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து ஹவுத்தி யமனுடைய சில இராணுவ தளங்களை வில்லேஜில் இருந்ததை தாக்கி இருக்கிறாங்க. அதை வந்து யமனுடைய இராணுவம், அதாவது யமனுடைய இராணுவங்கிறது வேற, ஹவுத்தீஸு அன்சாருல்லா இவங்களுடைய இராணுவங்கிறது வேற. அப்போது யமனுடைய இராணுவம் அதை எதிர்கொண்டு இருக்கிறது. அதில் 19 இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறார்கள், 13 சிவிலியனே இறந்திருக்கான். இப்போ ஹவுத்தீஸை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். ஹவுத்தீஸு 10 வருஷமாக அமெரிக்காவுக்கும் ஆங்கில நாட்டுக்கும் எதிராக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று 26 மார்ச்சில் அவங்க வந்து 10வது வருஷத்தை தொடங்கினோம் என்று விழாக்கள் நடத்தினார்கள். 10 வருஷம் ரெசிஸ்டன்ஸு. அப்போ அதில் இந்த 10 வருஷத்தில் தான் நாங்கள் வந்து 3 லட்சம் பேரை இழந்தோம் யமனில். ஏழை நாடு, அவங்களே உர்வா போன்றவண்ட United Nations Relief and Works Agency போன்றவற்றின் உணவுகளை பெற்று வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கும்போது தான் இந்த ரெசிஸ்டன்ஸ் உருவாகி, இந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் உருவாகி போராடுகிறது. அவங்களும் நேற்று கோலான் ஹைட்ஸை தாக்கியிருக்காங்க, சிரியா தாக்கியிருக்கு, ஈராக் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஈராக் வந்து எகிப்தில் தாக்கியிருக்கு. இதெல்லாம் தாக்கிவிட்டு அவர்களோட அறிக்கை விட்டிருக்கிறார்கள். 6 நாட்கள் 6 அரபு நாடுகள் இஸ்ரேலிடம் மீட்க முடியாத கோலான் ஹைட்ஸை நாங்கள் மீட்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அன்னைக்கு அரபு தேசியத்தை முன்வைத்து போராடினார்கள். இந்த இஸ்லாமிக் ஐடியாலஜி என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தின் கொள்கைகளை முன்வைத்து போராடக்கூடிய போராளி குழுக்கள் போராடி கொண்டிருக்கின்றன. அதனால்தான் இந்த வெற்றிகள் வந்து குவிகின்றன என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக சகோதரர்களே, அடுத்தது இங்கே திடீரென்று சாரா அல் குத்ஸ் இன்று காலையில் அஸ்கலான் என்ற இஸ்ரேலினுடைய பகுதியை தாக்கியிருக்கிறது. இது நான் நேற்று பட்டியலிட்ட பகுதிகளில் ஒன்று. இவையெல்லாம் இஸ்ரேலின் கைகளில் இருந்து பறிபோகிறது. ஹமாஸ் வந்து காசாவினுடைய வரைபடத்தை பெருசாக்கி கொண்டு வருகிறார்கள் என்று அவர்கள் ஒரு 4 மாதங்களுக்கு முன்னால் சொன்னதில் இதெல்லாம் இடம்பெறுகிறது என்பதுதான் முக்கியம். ஆகவே அந்த இடத்திலிருந்து இஸ்ரேலிய என்னுடைய செட்டிலர்ஸ் வந்தேரிகள் காலி செய்து கொண்டிருக்கிறார்கள். அஸ்கலான் ஏறத்தாழ காலி என்பது போலவே படுகிறது. இன்னும் மிச்சம் மீதி இருந்தால் அவர்கள் தாக்குவார்கள். இனிமே ரஃபா வச்சு பெரிய இது காட்டுறான் தெரியுமா இஸ்ரேலு. ரஃபால நேற்றும் 14 பேர் இறந்துருக்காங்க. ரஃபாவை அவன் தாக்கிட்டு தான் இருக்கான். இனிமே ரஃபாலே எல்லாம் இருக்குன்னு சொல்றான் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள். இதுல பெரிய சண்டை நத்தியானுவுக்கும் ஜோ கேலண்டுக்கும் இடையில நேற்று பெரிய சண்டை. அதை இஸ்ரேலிய மீடியாவே சொல்லுது, இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்க அந்த பகுதியில் எதுவுமே செய்ய முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அவங்களுக்குள்ளால சண்டை என்பது தெரிகிறது. ஆக நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், அவர்கள் திரும்பும் திசையெல்லாம் அவர்களுக்குள்ளால சண்டை, இங்கே எதையும் சாதிக்க முடியல. கடைசியில் யஹ்யா சின்வர்கிட்ட வருவோங்கிற மாதிரி வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு வெஸ்ட் பேங்கில் ஒரு யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. வெஸ்ட் பேங்கில் யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த வெஸ்ட் பேங்கில் நேற்று நல்ல அடி வாங்கியிருக்கானோ. அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, பெத்லஹேம் பக்கத்தில் இருந்த குழுமிய இளைஞர்களை எல்லாம் அவர்கள் என்ன செய்து இருக்கிறார்கள், தாக்கி இருக்கிறார்கள், பலரை கைது செய்து இருக்கிறார்கள். அதில் 7 இளைஞர்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இப்படி அப்பாவிகளை கொலை செய்வது, அவனுக்கு தாக்குறவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியல. இளைஞர்களை பார்த்தால் இவனை நாளைக்கு நம்மளை தாக்குவானோ என்ற அச்சத்தில் அதை செய்கிறார்கள். இந்த செட்டிலர்ஸ் இருக்கானோ பாருங்க, மீண்டும் மீண்டும் அல்-அக்ஸா பள்ளிவாசலுக்கு உள்ளாலே புகுந்து அவர்கள் பல தாக்குதலை நடத்துகிறார்கள். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த எஸ்தக் பிரீக் சொல்லியிருக்காரு, இந்த இராணுவ ஆலோசகர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இவனை போகிற போக்க பார்த்தா காசாவை இழந்தது போல, பொருளாதாரத்தை இழந்தது போல, செக்யூரிட்டி பாதுகாப்பு இழந்தது போல நம்ம சில புனிதமான கோயில்களையும் இழக்க வேண்டியது வரும். ஏனென்று சொன்னால் எதிரி படைகள் வந்து அந்த அளவுக்கு, எதிரி படைகள்னா ஹமாஸ் போராளிகள் இப்போ வெஸ்ட் பேங்க் அங்கே எல்லாம் வந்துட்டாங்க. நேற்று என்ன தெரியுமா பண்ணியிருக்கான், இவனுக்கு கையில் வச்சுக்கிட்டு ஹமாஸுக்கு எதிராக அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க பாரு, இந்த Mohammed Fatah Abbas Palestinian authority, அவனோட ஹெட் குவார்ட்டர்ஸை வெஸ்ட் பேங்கில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கான். ஏன்னா இவர்கிட்ட இருந்து கருத்து வேறுபட்டு அந்த மக்கள் ஆயுதம் தூக்கி போராடி இஸ்ரேலிய இராணுவத்தை வெளியே அனுப்புகிறார்கள். இனிமே நம்மளுடைய ISILும் ரஷ்யாவும் நடந்த தாக்குதல். நேற்று ரஷ்யாவிட்ட இருந்து ஒரே குழப்பம், அது ISILா உக்ரைனா அஜர்பைஜானில் உள்ள ஆளா தாஜிகிஸ்தானில் உள்ள ஆளான்னு. இப்போ இன்னைக்கு தகவல்கள் படி ரஷ்யா உறுதி செய்கிறது அது ISIL ஆட்கள் தான். நம்ம அன்னைக்கே சொல்லிட்டோம், இது அமெரிக்கா ஏற்பாடு பண்ண ஒரு அட்டாக், அது ISILன்னு பேரில் சொல்லுது. இந்த ISILல நிறைய அமெரிக்காக்காரனே இருப்பான், தொப்பியை வேணா போட்டுக்குவான் முஸ்லீம்கள் காட்டுவதற்கு. இப்போ இந்த ISIL தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஆனால் ட்ரைனிங் கொடுத்தது யாருன்னு சொன்னால் நம்மளுடைய யுக்ரைன் ஆர்மி. உக்ரைன் ஆர்மிக்கே ட்ரைனிங் கொடுக்கறது அமெரிக்கா தான், ஆயுதம் கொடுக்கறது அவன் தான். அதுக்கு பிறகு ISILுக்கு அவன் கொடுத்தான்னு உனக்கு யுக்ரைனுக்கு மேலே உள்ள கோவத்தை யுக்ரைனை யுத்தத்துக்கு தூண்டுனதே அமெரிக்காவும் நேட்டோ கண்ட்ரிஸும் தான். அதை தானே நீ ஒழுங்காக பார்க்கணும். ஆனால் இஸ்ரேலுடைய ரஷ்யாவுடைய குழப்பம் இன்னைக்கு தீர்ந்ததாக தெரிகிறது. ஆக மொத்தத்தில் இவர்கள் காசாவிலும் சாதித்தது ஒன்றுமில்லை. அல்சிஃபா மருத்துவமனையில் 9 நாட்களாக சண்டை போடுறான் ஒரு ஆஸ்பத்திரியில், அங்கேயும் சாதித்தது எதுவும் இல்லை. இப்போ யஹ்யா சின்வரை பார்த்து ஹாஸ்டேஜஸை விடுவிக்கிறது என்னென்ன பெரிய ஆயுத இதை வச்சுட்டுல போனேன், பெரிய லட்சியம், ஹமாஸ் அழிச்சிருவேன், ஹாஸ்டேஜ் இராணுவ நடவடிக்கை மட்டும்தான் முடியும்னு போய் அனைத்து துறையிலும் தோற்று துவண்டு நிற்கிற இஸ்ரேலில் என்னென்ன நடக்கிறது என்பதை இணைந்திருங்கள், கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானால் எல்லாரும்.